நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது நம்ம Cuddalore FM, my city my pride. வரலாற்றின் பக்கங்களில் FEBRUARY 18 அன்று பின்வரும் ஆளுமைகளின் பிறந்த நாள்கள். எவ்ஜெனி காஃபெல்னிகோவ், ரஷ்ய டென்னிஸ் வீரர், 1974 பிறந்தார். ராபர்டோ பாக்கியோ, 1967, இத்தாலிய கால்பந்து வீரர் பிறந்த தினம். ஜான் ட்ரவோல்டா, அமெரிக்க நடிகர், பாடகர், தயாரிப்பாளர், 1954 இதே நாளில் பிறந்தார். யோகோ ஓனோ, 1933, ஜப்பானிய அமெரிக்க பாடகர் மற்றும் பாடலாசிரியர். 1838 எர்ன்ஸ்ட் மாக், ஆஸ்திரிய இயற்பியலாளர். இவர் பிறந்த தினம் இன்று. FEBRUARY 18 பின்வரும் ஆளுமைகளின் நினைவு நாளாக அனுசரிக்கப்படுகிறது. 1967 இறந்த ஜே ராபர்ட் ஓப்பன்ஹைமர், அமெரிக்க இயற்பியலாளர். 1906 FEBRUARY 18 John Patterson Stetson, அமெரிக்க தொழிலதிபர், ஜான் பி ஸ்டெட்சன் நிறுவனத்தை நிறுவியவர். 1564 FEBRUARY 18 இந்த இன்று நினைவு நாளாக கொண்டாடப்படுபவர் மைக்கேலேஞ்சலோ, இத்தாலிய ஓவியர் மற்றும் சிற்பி. 1546 மார்ட்டின் லூதர், ஜெர்மன் துறவி, பாதிரியார், புராட்டஸ்டன்ட் சீர்திருத்தத்தின் தலைவர் என்று அழைக்கப்படுபவர். இன்று இறந்த தினம். 1294 குப்லாய் கான், மங்கோலிய பேரரசர் இறந்த தினம் இன்று. FEBRUARY 18 தேசிய மதுபான தினம். காதல் இரவு உணவிலோ அல்லது நண்பர்களுடன் ஒரு வேடிக்கையான இரவு நேரத்திலோ நன்றாக பொருந்தக்கூடிய ஒரு சுவையான பானத்தை அருந்தும் நாள். FEBRUARY 18 கட்டை விரல் பாராட்டு தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. FEBRUARY 18 தேசிய பேட்டரி தினம். காலை உணவு தினத்திற்கு தேசிய ஐஸ்கிரீம் சாப்பிடுங்கள். FEBRUARY 18 இளம் போராளிகளை கௌரவிக்க சூரிய உதயத்தில் உறைந்த இன்பங்களை ருசித்தல் ஒரு முக்கியமான நோக்கத்திற்காக இந்த இனிமையான ஐஸ்கிரீம் உணவை சாப்பிட தூண்டுகிறது. அடுத்ததாக FEBRUARY 18 கொண்டாடக்கூடிய மற்றுமொரு தினம் தேசிய நண்டு நிரப்பப்பட்ட பிளவுண்டர் தினம். FEBRUARY 18 புளூட்டோ கிரக தினம். FEBRUARY 18 விமானத்தில் பறக்கும்போது பால் கறக்கும் பசுவின் நாள். FEBRUARY 15 முதல் FEBRUARY 23 வரை ரியல் பிரெட் வாரம் அனுசரிக்கப்படுகிறது. FEBRUARY 17 முதல் FEBRUARY 23 வரை புற்றுநோய் தடுப்பு நடவடிக்கை வாரம். FEBRUARY 14 முதல் FEBRUARY 21 வரை காதல் கற்பித்தல் வாரம். FEBRUARY 15 முதல் FEBRUARY 22 வரை தேசிய தொழில் முனைவோர் வாரம். FEBRUARY 16 முதல் FEBRUARY 22 சூவுடன் சேர்ந்து. FEBRUARY 18 முதல் FEBRUARY 19 2 நாட்களும் பாவ் நியாலே விழா. இந்திய வரலாற்றில் பின்வரும் ஆளுமைகளின் பிறந்த நாளாக இன்று FEBRUARY 18 கொண்டாடப்படுகிறது. சைதன்ய மகாபிரபு, பக்தி காலத்தின் முக்கிய முனிவர்களுள் ஒருவர், வைணவர்களின் கௌடிய பிரிவின் அடிக்கல்லை நாட்டியவர். அடுத்ததாக ராமகிருஷ்ண பரமஹம்சர். இவர் இந்தியாவின் ஒரு சிறந்த துறவி மற்றும் சிந்தனையாளர்.
அவர் அனைத்து மதங்களின் ஒற்றுமையையும் வலியுறுத்தினார். கடவுளை காண முடியும் என்று அவர் சிறு வயதிலிருந்தே நம்பினார். அவர் கடுமையான ஆன்மீக பயிற்சி மற்றும் கடவுளை அடைவதற்கான பக்தியுடன் வாழ்க்கையை கழித்தவர். ராமகிருஷ்ணர் மனிதகுலத்தின் ஒரு பாதிரியார். அவரது ஆன்மீக பயிற்சியின் விளைவாக உலகின் அனைத்து மதங்களும் உண்மை என்றும் அவற்றில் எந்த வித்தியாசமும் இல்லை என்றும் அவர் முடிவு செய்தார். அடுத்ததாக ரக்ஃபி அகமது கித்வாய் ஒரு சுதந்திர போராட்ட வீரர். FEBRUARY 18, 1894 பிறந்தவர். காங்கிரசுக்குள் சுயராஜ்ய கட்சி உருவாக்கப்பட்ட போது கித்வாய் அதில் இணைந்தார். 1926ஆம் ஆண்டில் அவர் சுயராஜ்ய கட்சியின் சார்பாக மத்திய சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஜெய் நாராயண் வியாஸ் இந்தியாவின் ஒரு முக்கிய சுதந்திர போராட்ட வீரரும் ராஜஸ்தான் முன்னாள் முதல்வரும் இந்திய தேசிய காங்கிரசின் பிரபல அரசியல்வாதியும் ஆவார். இவர் FEBRUARY 18, 1899 பிறந்தார். அடுத்ததாக பின்வரும் ஆளுமைகளினுடைய நினைவு நாள். அப்துல் ரஷீத் கான் ஒரு பிரபல இந்துஸ்தானி பாரம்பரிய பாடகர். அவர் குவாலியர் கரானாவை சேர்ந்தவர். அவருக்கு பத்ம விபூஷன் விருது 2013 மற்றும் சங்கீத நாடக அகாடமி விருது 2009 வழங்கப்பட்டது. அவர் FEBRUARY 18, 2016 இறந்தார். இந்திய மற்றும் உலக வரலாற்றில் FEBRUARY 18 அன்று நடந்த முக்கிய நிகழ்வுகளை இப்போது நினைவு கூறலாம். ஷியாம்ஜி கிருஷ்ணவர்மா லண்டனில் இந்தியா ஹோம் ரூல் சொசைட்டியை நிறுவியவர் 1905. 1911 இந்தியாவில் முதல் முறையாக விமானம் மூலம் அஞ்சல் விநியோகிக்கும் பணி செயல்பட்டது. 1915 முதலாம் உலகப் போரில் ஜெர்மனி இங்கிலாந்தை தடுத்தது. 1925 இந்திய இந்தி மொழி புனைக்கதை எழுத்தாளர் கிருஷ்ணா சோப்தி பிறந்தார். 1931 அமெரிக்க நாவலாசிரியர், ஆசிரியர், பேராசிரியர் மற்றும் நோபல் பரிசு பெற்ற டோனி மோரிசன் பிறந்தார். 1943 FEBRUARY 18 Nazi இராணுவம் வெள்ளை ரோஜா இயக்க உறுப்பினர்களை கைது செய்தது. 1945 இரண்டாம் உலகப் போரின் போது இவா ஜிமாவுக்கான சண்டை தொடங்கியது. 1965 காம்பியா பிரிட்டிஷ் ஆட்சியிலிருந்து சுதந்திரம் பெற்றது. காம்பியா. 1971 இந்தியா அர்வி செயற்கைக்கோள் நிலையம் மூலம் பிரிட்டனுடன் முதல் செயற்கைக்கோள் இணைப்பை ஏற்படுத்தியது. FEBRUARY 18, 1979 உலகிலேயே மிகப்பெரிய தொகையாக கருதப்படும் இந்தியாவிற்கு அமெரிக்கா ரூபாய் 1664 கோடி காசோலையை வழங்கியது. 1979 சஹாரா பாலைவனத்தில் முதல் முறையாக பனிப்பொழிவு ஏற்பட்டது. 1982 நியூசிலாந்து மர்ம எழுத்தாளர் மற்றும் நாடக இயக்குநரான நகாயோ மார்ஷ் இறந்தார். 1989 ஆப்கானிஸ்தான் அரசாங்கம் அவசரகால நிலையை அறிவித்தது. 1991 விக்டோரியா நிலையத்தில் நடந்த குண்டுவெடிப்புக்கு ஐரிஷ் குடியரசுக் கட்சி பொறுப்பேற்றது. இதன் விளைவாக பல உயிரிழப்புகள் ஏற்பட்டன.
2001 சோவியத் யூனியனுக்காக உளவு பார்த்த குற்றச்சாட்டில் FBI முகவர் ராபர்ட் ஹான்சன் கைது செய்யப்பட்டு குற்றத்தை ஒப்புக்கொண்ட பிறகு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டார். 2001 டெல்லியிலிருந்து லாகூர் செல்லும் சம்ஜௌதா எக்ஸ்பிரஸ் ரயிலில் ஒரு பெரிய குண்டுவெடிப்பு நிகழ்ந்தது. இதில் 68 பேர் கொல்லப்பட்டனர். 2002 பிஜி கிளர்ச்சி தலைவர் ஜார்ஜஸ் ஸ்பாட்டின் மரண தண்டனையை ஜனாதிபதி ஆயுள் தண்டனையாக குறைத்தார். 2003 தென்கொரியாவின் முக்கிய நகரமான டேகுவில் ஒரு சுரங்கப்பாதை ரயில் தீப்பிடித்து 134 பேர் கொல்லப்பட்டனர். 2006 இந்தியாவின் முதல் காய்ச்சல் பாதிப்பு மகாராஷ்டிராவில் உள்ள ஒரு கோழிப்பண்ணையில் பதிவாகியுள்ளது. 2006 FEBRUARY 18 இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே தார் எக்ஸ்பிரஸ் ரயில் ஓட்டம் தொடங்கியது. 2008 FEBRUARY 18 இந்திய ரிசர்வ் வங்கி சுவிஸ் வங்கியான UDC AGI நாட்டில் வணிகம் செய்ய அனுமதித்தது. 2014 உக்ரைன் தலைநகர் கீவில் போலீசாருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே கடுமையான மோதல் வெடித்தது. இதில் குறைந்தது 76 பேர் கொல்லப்பட்டனர் மற்றும் பலர் படுகாயமடைந்தனர். 2018 புகழ்பெற்ற ஜெர்மன் அமெரிக்க உயிரியலாளரும் நோபல் பரிசு பெற்றவருமான குண்டர் புளோபெல் இறந்தார். மற்றும் FEBRUARY 18 மிக முக்கியமான நாட்களாக இன்று அனுசரிக்கப்படுவது சர்வதேச ஆஸ்பெர்கர் தினம். இந்த நாள் ஆட்டிசம் ஸ்பெக்ட்ரமில் ஒரு வளர்ச்சி கோளாறான ஆஸ்பெர்கர் நோய்க்குறி பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. சர்வதேச ஆஸ்பெர்கர் தினம். தேசிய பேட்டரி தினம். அமெரிக்கா. நமது அன்றாட வாழ்வில் பேட்டரிகளின் பங்கு குறித்த விழிப்புணர்வை ஊக்குவிப்பதற்கும் முறையான அகற்றல் மற்றும் மறுசுழற்சி நடைமுறைகளை ஊக்குவிப்பதற்கும் கொண்டாடப்படுகிறது தேசிய பேட்டரி தினம். காம்பியாவின் சுதந்திர தினம். 1965ஆம் ஆண்டு ஐக்கிய ராஜ்யத்திடமிருந்து காம்பியா சுதந்திரம் பெற்றதை நினைவுகூரும் நாள் இன்று. பரிநிர்வாண தினம். பௌத்தம். நிர்வாண தினம் என்றும் அழைக்கப்படும் இது கௌதம புத்தரின் மரணத்தையும் அவர் இறந்தவுடன் இறுதி நிர்வாணமான பரிநிர்வாணத்தை அடைந்ததையும் நினைவுகூரும் நாள் இன்று. மீண்டும் நாளைய வரலாற்று பக்கங்களில் அன்றைய நாளினுடைய வரலாற்று நிகழ்வுகளை நாம் நினைவு கூறலாம், அனுசரிக்கலாம். நன்றி. மீண்டும் கேட்டுக்கொண்டே இருங்கள் நம்ம Cuddalore FM, my city my pride.